பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தை 21. எல்லாரும் தம்மை சார்ந்தவற்றை தேடுகிறார்களே தவிர இயேசு கிறிஸ்துவை சார்ந்தவற்றை தேடுவது இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதித்து உம்மை வணங்குகிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தின் கடைசி நாளிலே உம்மை தேடுவதற்கு நீர் இந்த மெய்யான பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதும் எங்களை அற்புதமாக வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே எழுந்து ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி உம்மை கண்டுகொண்டு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து செபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய மன தாழ்மையையும் பாக்கியத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, எல்லா மக்களையும் ஏற்றுக்கொண்டு எல்லோருடனும் அன்போடும் பாசத்தோடும் நேசத்தோடும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை இறை வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தை திரும்பி பார்க்கக்கூடிய வேளையிலே எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர். எவ்வளவோ பாவங்களை நாங்கள் செய்த பொழுதும் கூட உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து மீண்டும் உமது அன்பு பிள்ளைகளாய் எங்களை உருமாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு உம்மை தேடி வந்து செபித்த பொழுது எங்களுடைய கூக்குரலை கேட்டு எங்களை ஆசீர்வதித்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளும் தம்மை வெறுமையாக்கி அடிமை வடிவை ஏற்றுக்கொண்டு அடிமை உருவோடு உம்மை தேடி வந்து செபித்த பொழுது அவர்களை விண்ணகத்தில் உள்ள உமது நலன்களால் நிரப்பியதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே, எந்த பிள்ளைகளையும் நோயில் விழாதபடி பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்ட பிள்ளைகளையும் மருத்துவர்களை கொண்டு குணமாக்கியதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் காலை ஜெபத்தை கேட்டு இந்த காலை ஜெபத்திலே என்னோடு இணைந்து ஜெபித்த பொழுது அவருடைய மனதிலே நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. குடும்பத்தில் அமைதியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. பிள்ளைகள் அனைவரும் உம்மை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக சுயநலத்தோடு ஜெபித்த பிள்ளைகளுக்கு உமது வார்த்தைகளை கொடுத்து அந்த சுய நினைவுகளை நீர் ஒவ்வொரு நாளும் பலப்படுத்தி சுய சிந்தைகளை எடுத்து மாற்றி வியத்தகு செயல்களை செய்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆனாலும் தகப்பனே, உமக்கு உகந்தவற்றை தேடாதபடி மனிதர்களுக்கு உகந்தவற்றையே தேடி ஆண்டவரே நாங்கள் உம்மை வேதனைப்படுத்திய அந்த நாட்கள் உண்டு. இந்த மாதத்திலே ஆண்டவரே அநேக பாவங்களை செய்து உம்மை காயப்படுத்தி உம்மை குற்றப்படுத்தி உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, அந்த கல்வாரி சிலுவை உற்று பார்க்கும் பொழுது ஆண்டவரே இந்த கெத்செமனி தோட்டத்திலே நீர் சிந்திய அந்த இரத்தத்தை கவனிக்கக்கூடிய வேளையிலே மாசு மறுவற்ற இரத்தம் மட்டுமே எங்களுக்கு மீட்பை தரும் என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரே இதோ உமது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று இந்த மாதம் முழுவதும் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு கண்ணீரோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. உமது அன்பு ரத்தம், உமது பரிசுத்த ரத்தம், உமது மேலான ரத்தம், மாசு மறுவற்ற ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்படுவதாக. யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் பரிசுத்த ரத்தத்தினால் கழுவப்பட வேண்டும். இயேசு என்கின்ற பெயரினால் மீட்பு பெற வேண்டும். இயேசு எங்கு இருக்கிறாரோ அங்கு மீட்பு உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் சுவாமி. எனவே அந்த மீட்பை நீர் கொடுக்கும் பொழுது அந்த மீட்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் அவர்கள் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யோவான் நற்செய்தி 8வது அதிகாரம் 36வது வார்த்தையை வாசிக்கின்றோமே, மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையை நீர் கட்டளையிடுகின்றீர். ஒவ்வொருவரும் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இந்த மாதத்தின் கடைசி நாளிலே மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். உமது வார்த்தைகளை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே உமது வார்த்தைகளை கடைபிடித்து வரக்கூடிய மாதத்திலும் அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் பெருமைக்கு இடம் இல்லை என்பதை நீர் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வெளிப்படுத்திடுவீராக. நீரே பெரியவராய் இருக்கின்றீர். எல்லா மாட்சியும் உமக்கே சொந்தம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாட்களிலும் கூட அநேக பிள்ளைகளுடைய ஜெபம் கேட்கப்படாமல் இருந்து இருக்கின்றது. அனு தினமும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்த பொழுதும் கூட அவருடைய ஜெபம் கேட்கப்படாதபடி ஆண்டவரே வீணிலே போனது போல் இருந்த சூழ்நிலை உண்டு. தகப்பனே, நீர் பொறுமையாக இருக்கின்றீர், எல்லாருடைய ஜெபங்களையும் கேட்கின்றீர், எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க நீர் அவர்கள் நடுவில் நீர் கடந்து வருகின்றீரே அப்பா. இந்த நாளிலும் கூட அவர்களுக்கு நிறை வாழ்வை கொடுப்பீராக.
லூக்கா நற்செய்தி 18வது அதிகாரம் 30வது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இம்மையில் பன்மடங்கும் மறுமையில் நிலை வாழ்வும் பெறாமல் போகார் என்கின்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் இந்த வாழ்க்கையை வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் பன்மடங்கு ஆசீர்வாதம் பெற்றவர்களாகவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றவர்களாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. மனம் தளராமல் எப்பொழுதும் என் ஆண்டவரை தேடக்கூடியவர்களாய் மாற வேண்டுமாய் மே நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த விண்ணப்பங்களை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கின்றேன். அந்த விண்ணப்பங்கள் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக, அந்த விண்ணப்பங்களின் ஆண்டவருடைய செவிக்கு எட்டுவனவாக, அந்த விண்ணப்பங்களை கேட்டு என் ஆண்டவர் அற்புதம் செய்வாராக. பிள்ளைகள் அனைவரும் என் ஆண்டவர் செய்யக்கூடிய அற்புதங்களை சுவைத்து பார்க்கக்கூடியவர்களாய் மாறிவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. லூக்கா நற்செய்தி 18வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்கள் மனம் தளராமல் எப்போதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு கூட இருந்து ஒரு உவமையை சொன்னார் என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆம் தகப்பனே, நாங்கள் மனம் தளராமல் உம்மை நோக்கி வேண்டவும் எப்பொழுதும் ஆண்டவரை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, உமது அன்பு கரம் எங்களோடு கூட இருப்பதாக, உமது அன்பு செயல்கள் எங்களை ஒவ்வொரு நாளும் பலப்படுத்துவதாக, உமது அன்பும் வல்லமையும் எங்களோடு கூட இணைந்து செயலாற்ற வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மால் எல்லாம் கூடும் தகப்பனே. இதுவரை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பது உமது இரக்கத்தினாலும் உமது கிருபையினாலும் என்பதை உணர்கின்றோம். எல்லோரையும் ஆசீர்வதியும். யார் யாரெல்லாம் செபிக்கிறார்களோ அவர்கள் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும், இரத்தம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும், இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டும், ஆண்டவரே பல வகையான தோல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும், எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும், ஆண்டவரே மூளை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை இதோ உமது திரு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி நீர் தொட்டு குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. புதிய மாதத்தை காண அவர்களுக்கு உதவி செய்வீராக. புதிய ஆற்றலோடும் வல்லமையோடும் அவர்கள் எழுந்து ஜொலிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் யாருக்கும் கேடு வந்த விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
இந்த மாதத்தில் இறந்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாயும் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப மாதாவே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.